அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருக்கிற இந்த பாடம் எட்டுத்தொகை நூல்களுள் கலித்தொகை என்று சொல்லப்படக்கூடிய நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாடல். கலித்தொகை மிக ஒரு சிறப்பு வாய்ந்த நூல். இந்த கலித்தொகையிலையும் 5 பேர் பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. ஒரு கலிப்பா என்கிற யாப்பின் அடிப்படையில் எழுதப்பட்ட எட்டுத்தொகை நூல்கள் இருக்கக்கூடிய ஒரே நூல் தான் இந்த நூல். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்கிற 5 திணைகளுக்கும் இந்த 150 பாடல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இப்போ நம்ம இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய பாடல் பாடியவர் பெருங்கடுங்கோ. இது ஒரு பாலைத்திணை பாடல். இது கூற்று யாருடைய கூற்று அப்படின்னா, இது தலைவி பேசுகிறப்ப தோழி அந்த தலைவிக்கு ஆறுதல் சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஒரு தலைவன் பிரிந்து சென்றபோது அந்த தலைவனின் பிரிவு துயரம் தாங்காமல் வருத்தப்படக்கூடிய அந்த தலைவிக்கு தோழி எவ்வாறு ஆறுதல் சொல்கிறாள், இதுதான் இந்த பாடலுடைய மையம். அரிதாய அரண் எய்தி அருளியோர்க்கு அளித்தலும் பெரிதாய பகைவென்று பேனாரை தருதலும் புரிவு அமர் காதலின் புணர்ச்சியும் தருமென பிரிவு எண்ணி பொருள்வயிர் சென்ற நம் காதலர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் தொடங்குகிறது. தொடங்கிட்டு இப்படி நிறைவு பெறுகிறது. புனை நலம் வாட்டுனர் அல்லர் மனைவயின் பல்லியும் பாங்கு ஒத்து இசைத்தன நல் எழில் உண்கனும் ஆடுமால் இடனே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் நிறைவுறுகிறது. இந்த பாடல் 11வது பாடல் கலித்தொகையில். இப்போ ஒரு குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் அந்த தலைவன் பொருள் ஈட்டி கொண்டு வர வேண்டும். அந்த காலத்தில், இந்த காலத்தில் நமக்கு மரபு மாறிவிட்டது எல்லாமே. இன்றைக்கி எல்லோருக்கும் சமம், எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோரும் வேலைக்கு செல்ல வேண்டும் என்கிற சிந்தனை உருவான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் பொருள் ஈட்டணும் அப்படின்னாலே அது தலைவன் சென்று பொருள் ஈட்டக்கூடியது தான் அப்படின்ற மாதிரி அவங்க வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு தலைவன் எதற்காக பொருளை ஈட்ட வேண்டும் அப்படின்னா, அற ஒழுக்கம், அது எல்லோரும் பின்பற்றணும், நேர்மையாக வாழணும் அப்படின்றது எல்லோரும் பின்பற்ற வேண்டிய ஒரு செயல். அந்த பின்பற்றக்கூடிய செயலில் இருக்கக்கூடிய நிறைய பேர் ஒரு குடும்பத்தில் இருக்கவங்கக்கிட்ட சாப்பாட்டுக்காக நிறைய விஷயத்துக்காக தேடி வருவாங்க.
உணவை பெற்றுக்கொண்டு அவர்கள் அருள் செய்வார்கள். அப்போ அதுபோன்று அருளாளர்கள் வீட்டுக்கு வரும்போது அவர்களுக்கு ஏற்ற வசதிகளை செய்வதற்கு பொருள் தேடணும் ஒன்று. ரெண்டாவது, வறுமையை போக்குவதற்கு பொருள் தேட வேண்டும். அப்போ இந்த ரெண்டு பொருளுக்காக ரெண்டு விஷயம், அதுக்காக அவன் பொருளை தேடி போகிறான். அடுத்து சில பேர் ஆணவத்தால் நம்மளுடைய தகுதியை மதிக்க மாட்டாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நம்ம முன்னாடி நின்று வாழ்ந்து காட்டணும் அப்படின்னா அதுக்கும் பொருள் தேவை. பொருள் இருந்தால்தான் பிறர் மதிப்பார்கள் என்கிற ஒரு காரணத்திற்காகவும் பொருள் தேடி செல்ல வேண்டியதாக இருக்கிறது. அடுத்து இந்த காதல் வாழ்க்கையில் நல்ல இன்பம், நிறைவான வாழ்வு, அகவாழ்வு வாழ வேண்டுமென்றால் அதற்கும் பொருள் தேவை. இதெல்லாம் நினச்சி பார்த்த தலைவன் தான் இந்த பொருளை தேடுவதற்காக நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறான். அவன் வரன் சொன்ன அந்த நாள், பிரிந்து சென்று ரொம்ப காலம் ஆயிடுச்சு. வரன் சொன்ன அந்த நாள் நெருங்கி வந்து விட்டது. அவர் வந்து தவறாமல் வந்துடுவாரா அப்படின்னு கேட்குறான். தோழிக்கிட்ட கவலையோடு கேட்குறா தலைவி. அப்போ கட்டாயம் வருவார், அவர் சொன்ன நாளில் கண்டிப்பாக திரும்பி வருவார், நீ கவலைப்படாத அப்படின்னு அந்த தோழி ஆறுதல் கூறுகிறாள். இதான் அந்த முதல் பகுதி. அப்போ அறம், பொருள், இன்பம். இதில் இந்த அறமும் இன்பம் இதெல்லாம் நிலைக்க வேண்டுமென்றால் பொருள் வேண்டும். அந்த பொருளை நோக்கி தலைவன் சென்றிருக்கின்றான். அந்த பொருளை தேடி அவன் கொண்டு வருவான், நிச்சயமாக அவன் சொன்ன நாளில் வருவான் என்று ஆறுதல் சொல்கிறார். அப்போ தோழி சொல்கிறா, நிச்சயமாக அவர் சொன்ன நாளில் தவறாமல் வருவார். நான் எப்படி அதை துணிந்து சொல்கிறேன் அப்படின்னா, அந்த காடு, அவன் பிரிந்து அந்த காட்டு வழி பாதையிலே தான் பொருளிட்டுவதற்காக போகிறான். பாதங்கள், கால் பாதங்கள் அந்த நிலத்தில் பட்ட உடனே அவ்வளவு கொதிக்கக்கூடிய ஒரு பாலை நிலம். அந்த பாலை நிலம் நெருப்பு துண்டுகள், அந்த கங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அது போன்று வெப்பமாக இருக்கக்கூடிய காட்டு வழி. அதை கடந்து போகிறதே அவ்வளவு கஷ்டம். அதை நினச்சி நீ வருந்துறையா? வருந்தாத. அந்த காட்டில் தான் இந்த சின்ன பாதங்களை உடைய யானை கன்று, யானை குட்டி ஒன்று இருக்குது. கொஞ்சோண்டு தான் தண்ணி இருந்துச்சு. அந்த தண்ணியையும் ஓடி போய் அதை கலக்கி விட்டுரும். இந்த தாகத்தோட ஆண் யானை தண்ணி குடிக்கணும்னு இருக்கும். ஆனால் அது ஒருபோதும் வருத்தப்படாது. தான் தான் போய் முதல்ல குடிக்கணும் அப்படின்னும் அது நினைக்காது. தன்னுடைய பெண் யானைக்கு முதல்ல அந்த தண்ணியை ஊட்டிட்டு அதுக்கு பிறகு மிச்சம் இருக்கிற தண்ணி கொஞ்சமாக இருந்தாலும் அதை குடித்து தன்னை தேத்திக்கும் அப்படின்னு அவன் தலைவன் ஒரு நாள் சொன்னான் இல்லையா, அதை கொஞ்சம் உன் நினைவில் வச்சுக்கோ அப்படின்னு முதல்ல சொல்கிறான்.
ரெண்டாவது, இந்த இல் வாழ்க்கையை, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நல்ல வாழ்க்கையை விட்டுட்டு இந்த இலைகள்லாம் காய்ந்து உதிர்ந்து போகிற அந்த பட்டுப்போன மரங்கள், நிற்க கூட நிழல் தராத மரங்கள், இதெல்லாம் அவரை துன்புறுத்துமே அப்படின்னு அவன் ஒரு நாள் சொன்னதை நினச்சி நீ வருத்தப்படுறியா? ஆனால் அதே காட்டில் தான் இந்த பெண் புறாவானது வெயிலுடைய கொடுமை தாங்காமல் இருக்கிறப்ப இந்த ஆண் புறா இருக்குல்ல, தன்னுடைய ரெண்டு ரெக்கைகளையும் வீசி காத்தை வரை வைத்து அதோடைய அந்த புழுக்கத்தை போக்குகிறது. அதையும் அவர் தானே சொன்னார், அதுவும் உனக்கு நினைவில் இருக்குல்ல. அதே மாதிரி மூணாவது, அந்த காட்டு வழியில் இருக்கிற மலை முகட்டில் இந்த மூங்கில்லாம் வாடி வறண்டு போய் கிடக்கும். அவ்வளவு கொடுமையாக அந்த சூரியன் தாக்கிற இடம் அது, அந்த காட்டுப்பாதை அவ்வளவு மோசம் அப்படின்னு ஒரு நாள் சொன்னதை கேட்டு நீ வருத்தப்படுறன்னு நினைக்கிறேன். ஆனால் அதே காட்டில் தான் ஒரு ஆண் மான் தன்னுடைய நிழலில், அந்த வெயிலில் அது நின்று தன்னுடைய நிழலில் தன்னுடைய பெண்மானை பாதுகாக்கும். அந்த பெண்மானுக்கு தன்னுடைய நிழலையே அது கொடுத்து பாதுகாக்கிற விஷயத்தையும் ஒரு நாள் பார்த்ததா தலைவன் சொன்னான்ல, அதுவும் நீ கேட்டிருக்கிறல்ல. இப்படிப்பட்ட கொடுமை உடைய காட்டு வழி தான், பயங்கர கொடுமையான காட்டு வழி அது. அப்படின்னாலும் அந்த காட்டில் தான் யானை, புறா, மான் இது மூணும் தன்னுடைய பெண் துணைகளை, தன்னுடைய காதலியரை அதுங்க அன்போடு பார்த்துக்கிற அந்த குணம் இருக்குல்ல, இதெல்லாம் தானே நம்ம காதலர் பார்த்துட்டு வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த மனிதர் நம்மளை போய் துன்பத்தில் தள்ளுவாரா, வாடச் செய்வாரா? அதனால் நிச்சயமாக அவன் விரைவாக திரும்பி வந்துடுவான், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறப்ப திடீர்னு அங்கே இருக்கிற ஒரு பல்லி சத்தம் போடுது. பத்தியா, நான் நல்லது சொன்ன உடனே பல்லி ஆமாம் ஆமான்னு சொல்லுது பாரு, உன் இடக்கண் கூட துடிக்குது பாரு, அதுவும் நல்ல சகுனம் தானே. அதனால் கவலைப்படாமல் இரு, நிச்சயமாக அவர் நம்மளை நினச்சி சீக்கிரமாக திரும்பி வருவார், அதுவரை நாம் பொறுத்திருப்போம் அப்படின்னு இந்த இடத்துல தலைவி தோழியிடம் சொல்கிறார். அப்போ இந்த பாடலில் தலைவி தான் தோழிக்கிட்ட சொல்கிறார். தோழி தான் கொஞ்சம் வருத்தப்படுறார், தலைவி கூற்று தானே. தோழி வருத்தப்படுகிறாள், தலைவி அந்த தோழிக்கிட்ட ஒரு ஆறுதல் சொல்வது போல இந்த பாடல் அமையப்பட்டிருக்கிறது. அப்போ மூன்று அடிப்படைகள் இந்த பாட்டில் இருக்குது. காட்டு வழி பாதைகள் இருக்கக்கூடிய கொடுமை, பாலை நிலத்துடைய அந்த கொடுமை, இதெல்லாம் தான் இந்த பாட்டில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுகிறது.